வணக்கம் நண்பர்களே. பலவித யூகங்கள் மூலமா பல வெற்றிகளை காணக்கூடிய சனி பகவானோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த சூரியன் இந்த இடங்கள்ல இப்போ ஆறாம் இடத்துல நிக்கிறாங்க. இரவு பகல் பாராம உழைச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. கையில வாங்கின பணம் பையில போடுறதுக்கு முன்னாடியே காணாம போயிடுங்கிற மாதிரி தான் உங்க சூழ்நிலை இருந்துட்டு வந்திருக்கும். இனி வரக்கூடிய இனி ஆணி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும், இதை பத்தி நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். மகர ராசியில ராசி அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தான். உத்ராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் மகர ராசியில அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி. அதே மாதிரி இவங்க நல்ல வாக்கு சாதனையும் படைச்சவங்கிறதால பேச்சுல தங்களுடைய சாமர்த்தியத்தை எப்போதுமே வெளிப்படுத்தி எதையுமே சாதிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். வெகுளித்தனமான வெள்ளமனம் கொண்டவங்களாகவும், மகர ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம் கொண்டவங்களாகவும், புருவங்கள் அடர்ந்து வளைந்தும் காணப்படும். மகரம்னு சொல்லக்கூடியது கடல் வீடு. கடல் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குதோ அதே மாதிரிதான் இவங்க மனசுல புது புது எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். உறவுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்ச இவங்களால உறவுகளால எப்போதுமே இவங்களுக்கு பிரச்சனை தான். இவங்க உறவுகளை ரொம்பவுமே மதிப்பாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய தயால குணமும் இவங்ககிட்ட இருக்கும். ஆனா இவங்க கிட்ட உதவி பெற்றவங்க யாருமே நீ என்ன செஞ்சங்கிற மாதிரி தான் இவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தனக்காக எதையுமே செஞ்சுக்க மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட பிள்ளைகளுக்காக, தன்னோட கணவனோ மனைவியோ இவங்களுக்காக தான் பாடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மனசுல எப்போதும் புது புது எண்ணம், குடும்பத்துக்காக அயராத உழைக்கக்கூடிய உழைப்பு, இது எல்லாமே நிரந்தரமா இருக்கும். சிரிச்சு பேசக்கூடிய சுபாவம் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்புகளுக்கு ஏதோ ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்குது. மகர ராசிக்காரங்க கூடவே ஈகை குணம் கொண்டவங்களா இருக்கிறது தான் இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனமே. எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் அதை அடுத்த நிலையில கடந்து போயிடக்கூடிய சக்திங்கிறது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு துயரம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலுமே ஒரு நிலைப்பாடோட இருந்து தன்னோட குடும்பமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அதை உயர்த்தி காட்டக்கூடிய அம்சங்கிறது இவங்க வாழ்க்கையில இருக்கும். சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதால கலைத்துறையில இவங்களுக்கு அதிகம் ஆர்வம் இருக்கும். நீண்ட ஆயுள கொண்டவங்களாகவும் எத்தனை தான் கஷ்டம் துன்பம் வந்தாலுமே தன்னோட வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி இவங்களால எப்போதுமே சொந்த வீடு, நிலம் இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலுமே இவங்களால எதையுமே இவங்க வாழ்க்கையில அனுபவிக்க தான் முடியறதில்ல. இவங்களுடைய வாழ்க்கையோட பெரும்பகுதி மற்றவங்களுக்காக தியாகம் செய்யறதுலேயே காண போகிறது. இப்படிப்பட்ட மகர ராசி அன்புகளுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு, வியூகங்கள் மூலமா வெற்றிகளை காணக்கூடிய மந்தனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க தான் மகர ராசி அன்பர்கள். சூரியன் இப்ப உங்களுக்கு ஆறாம் இடத்துல நிக்கிறாங்க. இரவு பகல் பாராம உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. கையில பணம் தான் தங்காம கரைஞ்சுக்கிட்டே இருக்குது. வங்கியில செலுத்தி கையிருப்பை உயர்த்தலாம்னு நினைச்சாலுமே ஏதோ ஒரு வகையில செலவு வந்துகிட்டே தான் இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நடந்திருக்கக்கூடியனால வியாபாரத்துல இனி வெற்றிகரமா நடத்துறதுக்கு ஒரு வழித்தடம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன வியாபாரிகளா இருந்தா கூட நல்ல பலனை அடைவீங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கட்டுமான தொழில், நிலம் விற்கிறவங்க, இந்த மாதிரியான தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய தொழில் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு சனிப்பயிற்சி நடக்கக்கூடிய இனி காலங்கள்ல உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படும். புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதால ஐடி மாதிரியான துறையில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க கூட உங்களுடைய அறிவுத்திறனை வெளிப்படுத்துவீங்க. இதனால புகழுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பும் உறவினர்களுடைய வீட்டு இல்ல நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலும் தான் மாசங்கள்ல ஏற்படலாம். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா வாய்ப்புகளை நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க படிப்புல ரொம்ப அக்கறை காட்டுறது நல்லது. தொடர்ந்து நீங்க பாடங்களை மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆர்வம் மாதிரியே தொடர்ந்து நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயம் உங்களால ஜெயிக்க முடியும். சனி ரெண்டாம் இடத்துல இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. இதனால அரசாங்க காரியங்கள் கூட கொஞ்சம் இடையூறு இல்லாம இருந்திருக்கலாம். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதால தாயார் வழியில அப்பப்ப மருத்துவ செலவு மட்டும் உண்டாகும். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வா வராத கடன் கூட வசூலாகி மனசுல ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட்டீங்கன்னாவே இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே செயலாற்ற முடியும். மேலுமே தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்கள் நட்சத்திர ரீதியா நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய ஈகை குணத்தினாலையும் அனுதாபப்படுறதுனாலையும் தான் பல விஷயங்களை நீங்க தவற விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்காக என்னைக்கு நீங்க வாழ நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கையில வெற்றிங்கிறது உங்களால கிடைக்கும். மத்தவங்களுக்காக தியாகம் செய்யறதுனால மட்டும் உங்க வாழ்க்கையில எதுவுமே மாற போறதில்ல. எப்போதுமே உங்ககிட்ட பலனை அனுபவிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் உங்களால என்ன பயனடைஞ்சுங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அதனால உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிறைய விஷயங்கள் சாதகமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க யோசிச்சு செய்யற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எப்போதுமே நீங்க யோசித்து தான் செயலாற்றுங்க. கூடவே நீங்க தொடர்ந்துமே அந்த யோசனை செய்யக்கூடிய பழக்கமும் தீர ஆலோசனை செஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு இந்த மாசத்துல வெற்றியா தான் இருக்கும். ஆனா கோபமா பேசுறது மட்டும் இந்த மாசத்தை தவிர்த்துடுங்க. நிதானமா பேசி காரியத்தை சாதிக்க பாருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. வீண் குற்றச்சாட்டு உங்க மேல தன்னால வைப்பாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. அப்படியே குற்றச்சாட்டு வச்சாலுமே அதை மனசுக்கு கொண்டு போகாதீங்க. எப்பயுமே நீங்க எதை செஞ்சாலுமே குற்றம் சாட்டக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் கவலையில விட்டுருங்க. தொடர்ந்து உங்க தொழில் வாழ்க்கையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையில மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க பயணம் போகும்போது, வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
ஏற்கனவே சின்ன சின்ன விபத்துகள் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. இனியுமே சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நீங்க பயணங்களின் போது கவனமா இருந்து கொள்றது நல்லது. அத்தியாவசியமான பயணம் இருந்தா மட்டும் செய்யறது நல்லது. அதே மாதிரி உறவினர்கள் வகையில மன வருத்தம் எல்லாம் முந்தைய காலங்களில் ஏற்பட்டிருக்கலாம். இனி அந்த மன வருத்தம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமையப்போகுது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க கூட இனி வாடிக்கையாளர்களோட நீங்க இனிமையா பேசுறதாலையும் நிதானமா அனுசரிச்சு போகிறதாலையும் பல வகையில வாடிக்கையாளரோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நன்மை உண்டாகக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிர்பார்த்த பணங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். பல வகையில இடர்பாடுகளை நீங்க சந்திக்கக்கூடியதா இருந்தாலுமே சரியான நேரத்துக்கு பண உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் கோபப்படுறதை தவிர்த்துட்டு நிதானமா பேசிட்டு வாங்க. செய்யற செயல்கள் எல்லாமே காரிய வெற்றி உண்டாகும். யோசிச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க பல வகையிலும் பாராட்ட பெற போறீங்க. உங்களுடைய கலை உணர்ச்சிக்கு மெருகு ஏறப்போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாடு பயணங்கள் கூட இனி இனிமையாக தான் அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு வகையில சிறக்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அவசியம். கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாவா இருந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனைங்கிறது இனி இந்த காலகட்டத்துல விலகும். திடீர் செலவு ஏற்படலாம். சிக்கன நடவடிக்கைங்கிறது அவசியம். அத்தியாவசிய செலவு மட்டும் மேற்கொண்டு வாங்க. எப்போதுமே உழைக்கக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்கிறதால தொடர்ந்து நீங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. அயராது பாடுபட்டீங்கன்னா அதிக பயன் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல அமைஞ்சிருக்குது. பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமா இருந்தாலுமே தொடர்ந்து அத்தியாவசிய பயணங்கள் மட்டும் செய்யறது தான் உங்களுக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயமாவும் இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது உங்க வெற்றிக்கு உதவி செய்யும். எதுலையுமே அவசரம் காட்டாம நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க, நன்மையாவே நடக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலுமே சந்தேகம் அப்பப்போ உங்க மனசுல இருக்கலாம். அதை எல்லாமே நீங்க போக்கிக்கிட்டு தான் அந்த சந்தேகங்களை ஒரு விளக்கம் பெற்ற பின்னாடி நீங்க காரியங்களை செயல்படுத்துறது நல்லது. திட்டமிட்டு நீங்க எந்த காரியம் செஞ்சாலுமே முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். சிக்கலான பிரச்சனை கூட இதனால எளிதா தீர்க்க முடியும். பண வரத்து இதனால ஏற்படலாம். திறமையான செயல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதுமே இருக்கிறதால புகழும் அந்தஸ்துக்கும் எந்த வித பங்கமும் ஏற்படாது. திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த மாசத்துல பேச்சுல இனிமையை கூட்டிக்குங்க, சாதுரியமா செயல்படுங்க. எடுத்திருக்கக்கூடிய எல்லா காரியமுமே கைகூடும். பயணங்களால கூட உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் செல்லும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி நீங்க சென்று வந்து தரிசனம் செஞ்சுட்டு வர்றதும் கோவில் வழிபாடை கடைபிடிச்சிட்டு வர்றதும் உங்க வாழ்வையில ஒரு மேன்மையை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி உங்க பொருட்களை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. களவு போக வாய்ப்பு இருக்கிறதால நீங்க எச்சரிக்கையா இருந்து கொள்றதா நல்லது. வாகனங்களை போகும்போதும் ஆயுதம், நெருப்பு இதை எல்லாமே கையாளும் போதும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, கூடுதலா கொஞ்சம் நீங்க முயற்சி எடுத்து பணியாற்றிங்கன்னா நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆர்டர்கள் கிடைக்க கொஞ்சம் அலைய வேண்டியதா தான் இருக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க.
எல்லா சிக்கலும் தீரும். பண வரத்து இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கவனமா செயல்படுறதுதான் இந்த காலத்துல நல்லது. புதுசா பதவி மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா இருக்கலாம். அதனால பொறுமையா இருங்க. பொறுப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அதிக அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்க சனிக்கிழமையானா சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியமுமே வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியமும் கூடும். அதிர்ஷ்ட கிழமையும் அவங்க சொல்லக்கூடியது செவ்வாய், புதன், வெள்ளிக்கிழமைகள். அதே மாதிரி சந்திராஷ்ட தினங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதால அதை உங்களால சிறப்பா செயலாற்ற முடியும், இதை பத்தி எல்லாமே இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.